தலைப்பு காணாமல் போன ஆட்டுக்குட்டி. காணாமல் போன ஆட்டுக்குட்டி. மகாலட்சுமி கண்ணு போட்டிருக்குன்னு மகா மட்டமான காரணத்தோட என்றோ ஓடி போன ஆசமாக மன மாப்பிள்ளைய மீண்டும் கூட்டி வந்தான். சீம்பாலில் ஏலக்க ஏலக்காய் போட்டு சொம்பு நிறைய கொடுத்தா தாய் கிழவி. ஏலக்காய் சமையலுக்கும் தேவைன்னு ஏழாவது வாரம் மட்டுமே படிச்ச மக ஏதோ குறிப்பா சொன்னான். கட்டை அவிழ்த்து கூட்டி சென்று கத்தியை தீட்டினான் கிழவன். இலை தழை கிடைக்கும் என இழைந்து இழைந்து குதித்தது குறும்பு ஆடு. மடங்கிய தலைவாழையோடும் மழுங்கிய இரத்தக்கரை கத்தியோடும் தலை குனிந்து கொன்றதை கொல்லையில் கழுவியும் குடும்பக்கரை போகல. கடா மீசையை தடவிக்கொண்டு கிடா கறியை எடுத்துக்கொண்டு கட்டினவருக்கு முன்ன அவன் நடக்க, தீபாவளி அடுத்த மாசம் சீர் செய்ய மறக்காதேன்னு தீஞ்சொல்லில் கழுத்தறுத்தா அன்பும் அவன். மகராசி கழுத்தில் தொங்கிய கயிற்றுக்காக மீண்டும் மீண்டும் விருந்து சமைக்க கத்திய கூறாக்க கல்லு இருக்கு. சீர் சனத்தை செஞ்சு போட ஏர்பூட்டி களத்து மேட்டு வேலை செய்ய கூணாத மு முதுகு இருக்குன்னு நிமிர்ந்து சொன்னான் கிழவன். காலியான கழுத்துல குறும்பாட்டு வாசத்தை நாவால் நக்கியபடி தாயாடு எங்க ஏன் தான் கண்ணுக்குட்டி போட்டோம்னு பால் கொடுத்தபடி அம்மானு கலங்கி ஓலமிட்டது மகாலட்சுமி. தலைப்பு காணாமல் போன ஆட்டுக்குட்டி.